கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பூபலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாம் வல்ல விநாயக பெருமானுடைய பாதங்களை பணிந்து இந்த வார பலன்கள் நிகழ்ச்சியை தொடங்குறேன். உலகெங்கும் வாழும் Astro Palangal நேயர்களே, உங்க அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது வார ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலங்க பிப்ரவரி மாதம் 2024 வருஷம் 19ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரையிலான ஒரு வார காலத்துக்கான பலன்களை நம்ம பார்க்க போறோம். இந்த வாரத்துல முக்கியமான விசேஷம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 21ஆம் தேதி பிரதோஷம் வருது. இந்த பிரதோஷ வழிபாடு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். வாழ்க்கையில இந்த வில்வ இலைகளினால நம்ம சிவனுக்கு அர்ச்சனை பண்றோம் பாருங்க, அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். 24ஆம் தேதி மாசி மகம் வருது. அந்த நாள்ல புனித குளங்களில் நீராடி இறைவனை வழிபடணும். அவன் செய்த பாவங்கள் எல்லாம் விலகும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த நாட்களை நல்லா பயன்படுத்திக்கிட்டு இறை வழிபாடு செய்யுங்கள். எனதருமை மேஷராசி அன்பர்களே, இந்த வாரத்துல இந்த சந்திர பகவானுடைய பயணம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு பூரம் நட்சத்திரம் வரைக்கும் போகுது பாருங்க. உங்களுக்கு சூப்பரா இருக்கும். முதல் விஷயம், மனசுக்கு ஒரு தைரியம் இருக்கும் இந்த வாரம் முழுவதுமே. சீனியர் சிட்டிசனா இருக்கீங்க, எனக்கு யாரும் ஆதரவு இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க, இப்போ உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைச்ச மாதிரி மைண்டில் ஒரு தைரியம் இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்ன ஒரு நன்மை உங்களுக்குன்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்துல கல்யாணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். உங்க மகளுக்கு, இந்த உங்க மகனுக்கு இந்த மாதிரியான திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாம், வரன்கள் எல்லாம் இப்ப கூடி வரும். மேஷராசிக்காரங்களுக்கும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் இப்ப கல்யாணம் கூடி வரப்போது உங்க குடும்பத்திலையும் நல்ல நிகழ்ச்சி வருது. வேலை தொடர்பான ஒரு முக்கியமான இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க, அந்த யோகமும் இந்த வாரம் இருக்கு. சில பேர் வேலை பார்க்கிற இடத்துல ஒரு பெரிய முன்னேற்றத்தை இந்த வாரம் காண போறீங்க அப்படிங்கிற அமைப்பும் கூடி வருது. சொத்து சுகம் வாங்குற அமைப்பு இருக்கு. இந்த வார கிரக நிலைகள் நீங்க நல்ல சொத்து வாங்குற அமைப்பை கொண்டு வந்து கொடுக்குது. சிறு தூரத்து பயணங்கள் அமையும், வெளியூர் போயிட்டு வருது அப்படின்னு அமையும். ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு கூடி வரும். நிறைய பேருக்கு மெடிக்கல் படிக்கக்கூடிய எண்ணங்கள் கூடும். இப்படி ரொம்ப ஒரு அருமையான நிலைமை இந்த வாரம் இருக்கும். அழகு நிலையங்கள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் வரும். நிறைய பேருக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு தன்னை அழகு படுத்திக்கிடணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இளைஞர்கள் பலர் ஜிம்ல ஜாயின் பண்ணுவீங்க, அந்த அமைப்பும் இப்போ இருக்கு.
ஆபீஸை பொறுத்த வரைக்கும் வேலையில ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு கூடி வருது. சிலருக்கு 2 பொறுப்புகள் வரும் அப்படின்னு இருக்கு. குடும்பத்து பெரியவங்களுடைய சில அறிவுரைகள் உங்களுக்கு கொஞ்சம் எரிச்சல் ஊட்டும். அவங்க நல்ல விதமா சொன்னா கூட, அவங்க அனுபவத்துல சொன்னா கூட இப்போ உங்களுக்கு அது கொஞ்சம் எரிச்சல் ஊட்டும். அதுல மட்டும் கொஞ்சம் பொறுத்து போய்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இந்த வாரம் கிடைக்க போகுது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சில பேர் ராங்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிடுவீங்க. ஷேர் மார்க்கெட்ல போடுறதுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இப்போ வீணா பணத்தை போட்டு ஏமாந்துடக்கூடாது, எச்சரிக்கையா இருங்க. மற்றபடி வியாபாரம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு சரப சூலினிய வழிபடணும். சூலினி வழிபாடு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரங்களுக்கு காசு பணம் வரக்கூடிய வாரங்க இந்த வாரம். நல்ல வருமானம் வரும் அப்படின்னு தெரியுது. நிறைய பேருக்கு தொலைதூரத்து பயணங்கள், ரொம்ப ஒரு டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு கூடி வந்துருது. தந்தை வழி உறவுகள் விஷயத்துல அவங்க ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிடணும். கணவன் மனைவி உறவுல ஏற்பட்ட மறைமுக பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். ஏற்கனவே நல்லா தான் இருப்பீங்க, இப்ப மறைமுக பிரச்சனைகளும் நீங்கிடும். ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலைக்கு மட்டும் நீங்க மனசை தயார் பண்ணிக்கிடணும். உணவுகள் எடுத்துக்கொள்வதில் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. வயத்துக்கு ஒத்துக்கிடாத உணவு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் அவஸ்தைப்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கு. 5ஆம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கா. இந்த ஹையர் எஜுகேஷன் படிக்கிற மாணவர்கள், உங்க படிப்புல நீங்களே ஒரு PhD பண்றீங்க, ஒரு ஹையர் எஜுகேஷன் பண்றீங்க, ஒரு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்றீங்க, ரொம்ப நேர்மையை கடைபிடிங்க. ஏன்னா நீங்க உங்களுடைய படிப்புகளில் சில உங்களுடைய அணுகுமுறை கோளாறுனால சில தவறுகளை செய்யக்கூட வாய்ப்பு இப்ப இருக்கிறதுனால கவனமா இருந்துருங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்க பொருள்களுடைய தரம் உங்க வெற்றியை இந்த வாரம் உறுதி பண்ணும். உங்களுடைய கஸ்டமர்ஸ் அதிகப்படுத்தும். சில நேரம் உங்க கஸ்டமர்ஸ் வந்து அது கொஞ்சம் டூப்ளிகேட் சரக்கா இருக்குன்னு நீங்க விற்கிற சரக்கை சொல்லிட்டு போகக்கூடிய அமைப்பு இந்த வாரம் தென்படுது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துடணும். உங்க நேர்மையை வெளிக்காட்டுங்க. எந்த காரணம் கொண்டும் உங்க பேரை கெடுத்துக்கிடாம இருக்கிறது தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்ப நல்லது. பினான்சியல் விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இப்ப கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. நிறைய நன்மைகள் இருக்கு. மனைவியுடைய சகோதரருடைய சப்போர்ட் இப்ப இருக்கும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இப்ப கூடி வரும். இதெல்லாமே உங்களுக்கு நன்மையா இருக்கு. அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்க இந்த வாரம் முக்குருணி விநாயகரை வழிபடணும். முக்குருணி விநாயகர் எங்க இருக்காரு? மதுரை மீனாட்சி கோயில் இருக்காருல்ல, அவரை போய் கும்பிடுங்க, நல்லது நடக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல பெயரும் நல்ல புகழும் கிடைக்க போகிற ஒரு வாரம். இந்த புதன் பகவான் 9ல உட்கார்ந்தார் பாருங்க, நல்ல புகழை உண்டு பண்ணி விட்டுருவாரு. உங்க ராசி அதிபதியும் புதன் தான். ஒருத்தருக்கு பெயர்னு சொல்லிட்டாலே புதன் தான். நல்ல பெயர் கிடைக்கிறோம்னாலுமே அந்த புதனுடைய அனுக்கிரகம் வேணும். அந்த புதனும் உங்க தைரிய ஸ்தானாதிபதியும் ஒண்ணு சேர்ந்திருக்கிறதும், அந்த புதன் 9ஆம் இடத்துல இருக்கிறதும் நல்ல பெயர் புகழை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். நீங்க எதுல ஒரு கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றேன், அதை தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. 9ஆம் இடத்துல புதன் சனி சூரியன் சேருதுன்னா உங்களுடைய நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய தகவல்கள், நீங்கள் பதிவிடக்கூடிய தகவல்கள், உங்களிடமிருந்து வெளியாருக்கு சென்றடையும் தகவல்கள் இருக்கு பாருங்க, அதுல கவனமா இருங்க. அந்த தகவல்கள் விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க ஒரு அர்த்தம் சொல்லி வேற ஒரு அர்த்தமா மாறி போயிடக்கூடாது. குறிப்பாக நீங்க ஆபீஸ்லயே உங்க ஹையர் அபிஷியலோட ஒரு கடித போக்குவரத்து, ஒரு விஷயம், ஒரு இன்ஃபர்மேஷன் அவருக்கு பாஸ் பண்றீங்க, ஒரு செய்தி அவருக்கு தெரிவிக்கிறீங்கன்னா அதுல மிக கவனமாக உங்களுடைய செய்திகளை தெரிவிப்பது மிக அவசியம். நீங்க சொல்லக்கூடியது வேற ஒரு மீனிங் அவருக்கு கன்வே ஆயிடக்கூடாது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பினான்சியலா உங்க ஸ்டேட்டஸ் ரொம்ப நல்லா இருக்கும். சிலருக்கு பணியாளர்களால் சில தொந்தரவுகள் வந்து சேரும். நல்ல அமைப்பு இருக்குங்க. பிசினஸ்ல நல்ல முன்னேற்றம் உண்டுன்னு தெரியுதுங்க. படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பு ஒரு ரொம்ப பிரமாதமா அமைய போகுதுங்க. அதெல்லாம் நல்லா இருக்கு. அதே நேரத்துல தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சிலருக்கு இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயர். நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபடுங்க, எல்லா நன்மைகளும் நடக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு வியாபாரத்துல இந்த வாரம் கொஞ்சம் கவனமா இருந்துடணும். அதிக இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டாம். புதிய ஆட்களை நம்பி வியாபாரத்தை ஒப்படைக்காதீங்க. புதிய ஆட்களோடு தொடர்பு வைத்துக் கொள்கிற போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பணியாளர்களால் சிலருக்கு சில தொந்தரவுகள் வந்து சேரலாம். இதெல்லாம் நம்ம கவனமா இருக்க வேண்டிய விஷயம். வருமானம் வருமானம் கேட்டீங்கன்னா வருமானம் வரும். குடும்ப உறவு எப்படி இருக்குங்க, வீட்டுக்காரர் எப்படி இருப்பாரு, என் மனைவி எப்படி இருப்பாரு அப்படி ஒருத்தன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் உங்க மனைவிக்கு இடையில நல்ல அமைப்பு இருக்கும், உங்களுக்கும் உங்க கணவருக்கு இடையில நல்ல உறவு இருக்கும், அதெல்லாம் நல்லா இருக்குங்க. காசு பணம் தொட்டு சேரக்கூடிய அமைப்பு உண்டு. உங்க சகோதர சகோதரிகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இப்ப வந்து சேரும். திரைப்படம், நாடகம் அப்படி நடிக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். நல்ல ஒரு யோகமான அமைப்பு தான் இப்போ உங்களுக்கு தெரியுது. படிக்கிற மாணவர்கள் படிக்கிற மாணவர்கள், குறிப்பாக ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள், 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறீங்களா, சில மனக்குழப்பங்கள் இருக்கும். சில பிள்ளைங்க இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஒண்ணு தென்படுது. அதே நேரத்துல கல்லூரி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள், இன்னும் குறிப்பா சொல்ல போனா இந்த 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறாங்க பாருங்க, அந்த மாணவர்கள் கொஞ்சம் படிப்புல நல்ல ஒரு வெற்றியை காண போறீங்க, நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இப்ப இருக்கும். கல்லூரி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு இப்போ அதிக பிரயாசைப்படணும், அதிக முயற்சி பண்ணணும், நல்ல வெற்றிகள் வந்து சேரும். இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு மொத்தத்துல நல்ல காலகட்டம். பெண்களுக்கு மகிழ்ச்சியான வாரம். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் உச்சி பிள்ளையார். திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் இருக்கார் பாருங்க, அவர் கும்பிட்டு பாருங்க, எல்லா நன்மைகளும் வரும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த வாரம் நிலவப் போகிறது. சந்திர பகவான் உங்க ராசி வரைக்கும் இந்த வாரம் வராரு, பூரம் நட்சத்திரம் வரைக்கும் வந்துடுறாரு. இந்த வாரத்துல பலர் குடும்பங்கள்ல கல்யாண விஷயங்கள் கைகூடும், விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கும். மாமனாருடைய உடல் நலத்துல கூடுதல் கவனம் செலுத்துங்க. மனைவி வழி உறவுகளுடைய உடல் நலத்துல சில பிரச்சனைகள் இப்ப இருக்கலாம். குடும்பத்துல கோபதாபத்தை தவிர்த்தா உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக உங்களுக்கு இருக்க போகிறது. தன வருமானம் பெருகும். உங்க மகன் மகள் வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கிற நன்மைகள் முன்னேற்றங்கள் கூடி வரும். வெளிநாடுகள்ல வசிக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புல சில குழப்பங்கள் இருக்கும். வெளிநாட்டுல வேலைக்குன்னு போனவங்க அங்க வேலை பார்க்கிற இடங்கள்ல கொஞ்சம் பொறுமையாக செயல்பட வேண்டிய காலகட்டம். சிம்மராசிக்காரங்க அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி வருவாயை முறையா செலுத்திடணும். ஏன்னா வரி சம்பந்தப்பட்ட சில குழப்பங்கள்ல நீங்க மாட்டிக்கிறதுக்கும் இந்த வாரம் வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அது குறித்த நல்ல தகவல் ஒண்ணு வரும். குழந்தை பாக்கியம் உண்டாயிருச்சு அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்து சேரும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் வெக்காளியம்மன். வெக்காளியம்மனை கும்பிடுங்க, எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு சந்திர பகவானுடைய பயணம் உங்க 12வது ஸ்தானம் வரைக்கும் வருது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு திடீர் பயணங்கள் அமையலாம்.
ஆபீஸ்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். ப்ரமோஷனோட சிலருக்கு டிரான்ஸ்பரும் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு பாருங்க, டெபுடேஷனா வேற இடத்துக்கு உங்களை பணியில அமர்த்துவாங்க. அதெல்லாம் கன்னிராசிக்காரங்களுக்கு இப்ப நடக்கும். இந்த காலகட்டத்துல மாற்று மருத்துவம் படித்தவர்கள் அதை பிராக்டிஸ் பண்ண தொடங்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். நல்ல பெயர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உருவாகும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உறவுகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. மனைவி உறவு, கணவனுடைய உறவெல்லாம் இப்ப ரொம்ப ஆதரவாக இருக்கும். நீங்க நினைச்ச காரியங்கள் வெற்றியா முடியக்கூடிய நல்ல வாரமா வியாபாரத்தில் உங்களுக்கு அமையுது. படிக்கிற மாணவர்கள் படிப்பில் நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். உங்க ப்ராஜெக்ட் ஒர்க்கை கரெக்டான நேரத்துல முடிக்கிறதுக்கு கூடுதலா உழைங்க. அப்பதான் உங்களால முடியும். நல்ல உழைங்க, நல்ல பேர் வாங்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் இளங்காளியம்மன். இளங்காளியை வழிபடுங்க, எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வாரமா இந்த வாரம் இருக்க போகுது. இந்த வாரத்துல பலருக்கு வெளியூர் பயணங்கள் அமையும். உயர்கல்வி படிக்கிறதுக்கு நல்ல யோகம் கூடி வரும். நல்ல பல்கலைக்கழக படிப்பு, நீங்க விரும்புற ஒரு புதிய படிப்பு, சிலருக்கு ரெஃப்ரெஷர் கோர்ஸ் படிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இப்ப உருவாகும். ஹையர் எஜுகேஷன் படிச்சவங்க இன்னொரு கோர்ஸ் படிக்கக்கூடியது, இந்த அமைப்பெல்லாம் இப்ப கூடி வருது. இந்த வாரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுங்கள், அது உங்களுக்கு நன்மையை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சலசலப்புகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையில ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய வாரமா இருக்கும். உங்களுடைய விருப்பங்களை உங்கள் வாழ்க்கை துணைவர் நிறைவேற்றுவாரு. அந்த வகையில் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. படிக்கிற மாணவர்களுக்கு முன்னேற்றகரமான வாரம். வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனா கிடைக்கிற வேலையில திருப்தி அடைவீங்களாங்கிறது வேற விஷயம். ஆபீஸ்ல ப்ரமோஷன் எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். இந்த வார கடைசியில பெண்கள் தங்கள் உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிடணும். பிசினஸ் பண்றவங்க இந்த வார கடைசியில உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதிகமா இன்வெஸ்ட் பண்ணாம தவிர்க்கிறதும் கூட கொஞ்சம் நல்லது இந்த வார கடைசியில. எப்படி இருந்தாலும் துளாராசிக்காரங்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சியும் பணவரவுல திருப்தியும் அமையக்கூடிய நல்ல வாரம். சின்ன சின்ன உடல்நல தொந்தரவு இருந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெறுகிறதுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் காந்திமதி அம்மன். நெல்லை காந்திமதி அம்மனை வழிபடுங்க, எல்லா நன்மைகளும் வரும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான வாரமா இருக்க போகுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பலருடைய குடும்பங்கள்ல கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது. அதுதான் ஒரு கவலையா நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கல்ல, உங்க வீட்டுல பையன் கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறான், பொண்ணு கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறான். நீங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்தீங்க பாருங்க. அவங்களுக்கெல்லாம் இப்ப வீடுகள்ல கல்யாணம் உங்க வீடுகள்ல கூடி வரும். அந்த அமைப்பு நல்லா இருக்கு. உங்களுடைய அஷ்டமாதிபதியா இருக்கக்கூடிய புதன் அவர் இப்போ சனி பகவானோடு சேர்ந்து இருக்கிறார் 4ஆம் இடத்துல. அப்போ உங்க வியாபாரத்துல, உள்ளூர்ல பண்ற வியாபாரத்திலையும் சில பேர் உள்ள புகுந்துக்கிட்டு சில பேர் இடைஞ்சலை பண்ணுமா. நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டது நல்லது. அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை முறையா செலுத்திடுறதும் உங்களுக்கு ரொம்ப நன்மையை தரும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பாக 6th +2 வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள், அவங்களுடைய படிப்புல ரொம்ப கவனமா படிக்கணும். கவனக்குறைவு இருக்கு, அதிக கவனம் எடுத்து படிப்பது என்பது நல்லது. முடிந்தால் நீங்க என்ன பண்ணணும், நரசிம்மரை தினந்தோறும் வழிபட்டு விட்டு படிக்க அமர்வது படிப்புல நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி கடையில ஒரு சந்தோஷம், நல்ல புரிந்து கொள்ளுதல் இதெல்லாம் இருக்கும். நீங்க உங்களுடைய பண வருமானம் திருப்திகரமாக இருக்கும். அதே நேரத்துல மற்றவங்களுக்கு பணம் கொடுக்கும் போது ரொம்ப கவனமா இருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உள்ளூர் வியாபாரம், அந்த வியாபாரத்துல சிலர் தடைகளை உண்டு பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அதுலயும் நீங்க கவனமா இருங்க. பட் வியாபாரம் பொதுவா நல்லா நடக்கும். அதிர்ஷ்டங்கள் பெருக. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ராஜமாதங்கி. ராஜமாதங்கியை வழிபடுங்க, எல்லா நன்மைகளும் நடக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குருவுடைய அனுக்கிரகம் இருக்கிறதுனால இது நல்ல வாரங்க, மகிழ்ச்சியான வாரங்க, சந்தோஷமான வாரங்க. உங்களுக்கு வர வேண்டிய பினான்சியல் விஷயங்கள் தடைகள் எல்லாம் நீங்கி காசு பணம் வர ஆரம்பிச்சிருவோம். பிள்ளைகள் வழியில நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்தி வரும். அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது, அவங்களுக்கு நல்ல முறையில கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறது, அதெல்லாம் இப்ப கூடி வரும். குடும்ப உறவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமா முடிய போகிற ஒரு வாரம் தான் இந்த வாரம். அதே நேரத்துல உள் மனசுல ஏதோ சில குழப்பம் இருந்துகிட்டு இருக்கும். ஆபீஸ் விஷயங்கள்ல அந்த ஃபைல்கள் ஆரம்பிச்சு எல்லாத்துலயுமே வச்ச இடத்துல எங்க எதை வச்சோம் தெரியாம சில ஞாபக மறதிகள் சிலருக்கு வரும். அப்படி ஞாபக மறதிகள் இருக்கக்கூடியவங்க பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் போடுங்க, அது உங்களுக்கு நல்ல ஞாபக சக்தியை வளர்த்து கொடுக்கும். மேல் அதிகாரிகளோட சில கருத்து மாறுபாடுகளை நீங்க உருவாக்கிக்கிடுவீங்க அப்படின்னு இருக்கு. உங்களை விட உயர்ந்தவர்களிடம் பேசுகிற போது, பெரிய பதவிகளில் இருக்கிறவங்களோட பேசுகிற போது, கம்யூனிகேட் பண்ணுகிற போது கொஞ்சம் கவனமா கம்யூனிகேட் பண்ணிக்கிடுங்க.
புதிய வேலை தேடக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரப்போகுது. தன காசு பண வருமானம், தன வருமானம் பெருகுது. உங்களுக்கு நன்மையெல்லாம் பெருகிறதுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் மயிலம் murugan. மயிலம் murugan ஐ வழிபடுங்க, எல்லா நன்மைகளும் கூடி வரும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான வாரம். குறிப்பாக மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்கள், மகரத்துல பிறந்து மெடிக்கல் பிராக்டிஸ் பண்றவங்க எல்லாருக்குமே இது ஒரு நல்ல வாரமாக அமைய போகிறது. நிறைய இப்போ உங்களுக்கு கஸ்டமர்ஸா பேஷண்ட்ஸ் நிறைய இப்போ கிடைப்பாங்க. உங்களுடைய படிப்புல இப்ப நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்க்கிற படிப்பு கைகூடக்கூடிய அமைப்பு இப்போ உண்டு. திடீர் அதிர்ஷ்டத்தினால் சிலருக்கு திருமணம் கைகூடும். வார்த்தையை பாருங்க, திடீர் அதிர்ஷ்டம். நேற்று வரைக்கும் கல்யாணம் ஆகலையேன்னு உட்கார்ந்துருப்பாங்க, எவ்வளவு தேடியும் பெண் அமையாம இருக்கும். இப்ப திடீர்னு பெண் அமையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி ஹோட்டல் இண்டஸ்ட்ரி நடத்துறவங்களுக்கு இப்ப லாபம் பெருகும். வங்கித்துறையை சேர்ந்தவர்களுக்கு முன்னேற்றகரமான தகவல் வரும். பள்ளிக்கூட படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள், 6th வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புல அதிக கவனம் செலுத்துவது மிகுந்த நன்மையை தரும். +2 படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு நல்ல மதிப்பெண் வரும். இன்னும் கொஞ்சம் உங்களுடைய ஆர்வத்தை, படிக்கக்கூடிய ஆர்வத்தை இந்த +2 வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஆர்வத்தை அதிகப்படுத்திக் கொள்ளணும். இந்த காலகட்டத்தில் சிலருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். நிறைய நன்மை தரக்கூடிய ஒரு வாரமாகவும் மகர ராசிக்காரங்களுக்கு அமையுது. பொன்பொருள் சேர்க்கை, காசு பணம் பெருகுங்க, தங்கம் வைரம் வாங்குற யோகம் வரும் அப்படின்லாம் இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியான வாரம். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலைகள் உண்டு. சகோதர சகோதரிகளுடைய ஒற்றுமை மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். கணவருடைய சப்போர்ட், மனைவியுடைய சப்போர்ட் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஈடுபாடு பெருகும். ரொம்ப மகிழ்ச்சியான வாரம். குறிப்பாக பெண்கள் ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுல அதிக ஈடுபாடு காட்டுவீங்க. ஃபோர் வீலர் கத்துக்கிறதுல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. உங்களுக்கு வியாபாரிகளுக்கு மிகுந்த லாபம் தரக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. நிதி நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஈச்சனாரி விநாயகர். ஈச்சனாரி விநாயகர் கும்பிடுங்க, எல்லா நன்மைகளும் நடக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு இது மிகுந்த முன்னேற்றம் தரக்கூடிய வாரமாக அமையப் போகுது. குடும்பத்தில் இருந்த காசு பணம் தட்டுப்பாடெல்லாம் இப்ப விலகும். சிலருக்கு கண்ணாடி அணிந்து கொள்ள வேண்டிய அவசியம் வரும். கண் சம்பந்தமான சில பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு காசு பணம் தன வருமானத்தை கொடுக்குங்க, அதை பத்தி கவலைப்படாதீங்க. புதிய வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலக சரபேஸ்வரர் வழிபாடு செய்வதும் வெற்றியை தரும். நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாரம். பிசினஸ்ல புதியவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைச்சிடாதீங்க, அதுல கவனமா இருங்க. கம்யூனிகேஷன் செக்டாரை சேர்ந்தவங்க பலருக்கு இப்போ வேலை மாற்றம் ஏற்படும். இந்த வாரத்துல நிறைய ஞாபக மறதி வரும். உங்களை அப்படியே நீங்க ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டே இருங்க, மூளைக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருங்க, அது ரொம்ப உங்களுக்கு நல்லது. கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்த வெற்றிகள் தரக்கூடிய வாரமா இருக்கும். மாணவர்கள் படிப்புல உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் தான் உங்களுக்கு பெரிய வெற்றிகளை கொண்டு வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர். அவரை வழிபடுங்க, நன்மைகள் நடக்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சியான வாரமா இருக்க போகுது. நிறைய பேர் சொந்த வீடு வாங்குற யோகம் வரும். குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அனுக்கிரகம் பலருக்கு கிடைக்கும். புதிய வேலை தேடக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கைகூடி வரும். மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் கூடி வரும். உங்கள் திறமைகள் பளிச்சிடும். அதே நேரத்தில் வேலை பார்க்கக்கூடிய இடங்களிலே சிலர் சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. அரசு துறைகளில் பணியாற்றக்கூடியவர்கள் சில சங்கடங்களை சந்திப்பீர்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பத்து பெரியவர்கள் உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கோங்க. வியாபாரத்துல நியூ இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அவாய்ட் பண்ணுங்க. நல்ல வாரமா இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக திருக்கோயில்கள் இருக்கக்கூடிய மீன்கள், எங்கெல்லாம் மீன் வளர்க்கிற இருக்கோ குளங்களில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறியிடுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் மகிஷாசுர மர்த்தினி. அவளை வழிபடுங்க, எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கூடி வரும். என் அன்பு நெஞ்சங்களே, இந்த வார ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே ஒவ்வொரு வாரமும் உங்க ராசிகளுக்குரிய பொதுவான பலன்களை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா மனிதர்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ஜாதகம் இருக்கு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும்னா உங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். உங்க ஜாதகத்தின்படி உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ, அந்தரம் நடக்குதோ, சூட்சுமம் நடக்குதோ, அப்படித்தாங்க உங்களுக்குள்ள பலன்கள் நடந்துகிட்டு இருக்கும். அப்படி உங்க வாழ்க்கையுடைய பிரச்சனைகள் தீர உங்களுக்கு வழி வேணுமா, ஜாதகம் பார்க்கணுமா, எங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். அதே போல உங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கணும், நல்ல நாள் பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும், நியூமராலஜி பார்க்கணும்னு எந்த வகையான ஜோதிட ஆலோசனையாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். சென்னையில டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கிக்கிட்டு வருதுங்க. முறையா முன்னனுமதி வாங்கிக்கிட்டு நேர்லையும் எங்களை நீங்க சந்திக்கலாம். அலைபேசி வழியாகவும் ஆலோசனைகளை பெறலாம்.
நீங்க தொடர்பு கொள்றீங்க, அப்போ எங்க அலுவலகத்துல பிஸியா இருக்காங்க அப்படின்னா வாட்ஸ்அப்லயே வந்து உங்க பேரை போடுங்க, ஊரை போடுங்க, போட்டுக்கிட்டு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும் கேளுங்க. எங்க ஆஃபீஸ்லேயே உங்களை தொடர்பு கொள்வாங்க. எப்படி அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது, பேசுறதுங்கிற வழிமுறையை சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம சந்திக்கலாம், பேசலாம், உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.